ஓசூர் ஏர்போர்ட் விவகாரத்தில் தமிழக அரசு விரைந்து செயல்படாவிட்டால் அது வெறும் அறிவிப்போடு நின்றுவிடும் என்ற அச்சமும் எழுந்துள்ளது. மற்றொரு புறம் சந்திரபாபு நாயுடு கனகச்சிதமாக பிளானை போட்டு குப்பம் ஏர்போர்ட் பணிகளை முடுக்கிவிட்டுள்ளார். ஓசூரில் பன்னாட்டு விமான நிலையம் கட்டுவது என்பது தமிழக அரசின் கனவு திட்டமாக இருந்தது. கடந்த சில வருடங்களாகவே அரசு பல இடங்களை ஆய்வு செய்து இடம் தேர்வு செய்து திட்டத்தை முன்னெடுத்தது. ஆனால் அந்த கனவு திட்டம் கனவாகவே போய்க் கொண்டிருக்கிறது. காரணம், ஓசூர் பெங்களூர் கெம்பகவுடா விமான நிலையத்திற்கு சுமார் 75 கிலோமீட்டர் மட்டுமே அருகில் உள்ளது. மத்திய விமான போக்குவரத்து விதிகளின்படி 150 கிலோமீட்டர் குறைவாக புதிய விமான நிலையம் கட்ட முடியாது. அத்துடன் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் நிறுவன விமானங்கள் ஓசூர் வானில் சோதனை மற்றும் பயிற்சிக்கு பயன்படுத்தப்படுவதால் ராணுவ பாதுகாப்பு காரணமாக அனுமதி மறுக்கப்பட்டது. இதனால் தமிழக அரசு பன்னாட்டு விமான நிலையத்தை கட்ட முடியாமல் தடை ஏற்பட்டுவிட்டது. இது மக்களுக்கும் பெருத்த ஏமாற்றமாய் போய்விட்டது. இப்படிப்பட்ட சூழலில்தான் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு தனது மாநிலத்தில் குப்பம் பகுதியில் புதிய விமான நிலையம் கட்ட திட்டத்தை தீவிரமாக முன்னெடுத்தார். கடந்த 2019இல் குப்பம் ஏர்போர்ட்டுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டு பணிகளும் கிடுகிடுவென துவங்கினர். ஆனால் ஆட்சி மாற்றம் காரணமாக அந்த பணியும் நிறுத்தப்பட்டுவிட்டது. பிறகு 2024 சட்டசபை தேர்தலில் சந்திரபாபு நாயுடு மீண்டும் முதல்வராக வரும்போது அவர் இந்த திட்டத்தை மீண்டும் முன்னெடுத்து பணிகளை விறுவிறுப்பாக்கினார். இப்போது 1250 ஏக்கர் நிலத்தில் முதல் கட்ட பணிகள் நடந்து வருகின்றனர். அடுத்த வருடம், அதாவது 2027இல் இந்த பணிகளை முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சந்திரபாபு நாயுடு முன்னெடுத்துள்ள இந்த குப்பம் திட்டம் எதிர்காலத்தில் பயணிகள் வசதிக்கும் தொழில் வளர்ச்சிக்கும் இந்த ஏர்போர்ட் முக்கிய பங்கினை வகிக்கக்கூடும். குப்பம் விமான நிலையம் கட்டப்படுவதால் மக்கள் நேரத்தை சேமிக்க முடியும். சென்னை, பெங்களூரு போன்ற நகரங்களுக்கு செல்லும் பயணிகளுக்கு இந்த ஃப்ளைட் எளிதாக இருக்கும். கிருஷ்ணகிரி, ஓசூர் மற்றும் அருகிலுள்ள கிராமங்கள், நகரங்களில் வசிக்கும் மக்கள் பயணத்தை விரைவாக செய்ய முடியும். இதன் மூலம் சுற்றுலா வளர்ச்சி அதிகரிக்கும். ஹோட்டல்கள், கடைகள் போன்ற வேலை வாய்ப்புகள் உருவாகும். மேலும் தொழில் முதலீடு அதிகரிக்கும். மாநில அரசுகளுக்கும் நகராட்சிகளுக்கும் வருவாய் நன்றாகவே உயரும். ஆனால் இதை வெறுமென ஆந்திராவின் ஒரு திட்டமாக பார்க்க முடியாது. இது தமிழக ஆந்திர அரசியல் பின்னணியும் வெளிப்படுத்துகிறது. ஓசூர் விமான நிலையம் தாமதமடைந்தது என்பது தமிழக அரசின் முயற்சிக்கு சிக்கலாக அமைந்துவிட்டது. தமிழக அரசு ஓசூர் விமான நிலையத்திற்காக இடம் தேர்வு செய்வதிலும் மத்திய அரசிடம் அனுமதி பெறுவதிலும் காலதாமதம் செய்யப்படுவதால் தமிழக மக்களும் அதிருப்திக்கு ஆளாகியுள்ளனர். அது மட்டுமல்ல, குப்பத்தில் விமான நிலையம் அமைந்தால் ஓசூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிருஷ்ணகிரி மாவட்ட தொழில் நிறுவனங்கள் குப்பம் விமான நிலையத்தை அதிகம் பயன்படுத்தும் சூழல் உருவாகும். இது ஓசூரின் முக்கியத்துவத்தை வெகுவாக குறைத்து தொழில்துறையினரை ஆந்திரா பக்கம் ஈர்க்கும் ஒரு தந்திரமாகவே பார்க்கப்படுகிறது. இங்கு இன்னொன்றையும் நாம் கவனிக்க வேண்டும். குப்பத்தில் அமையும் ஏர்போர்ட் பெங்களூரு மற்றும் சென்னைக்கு இடையிலான ஒரு முக்கிய இணைப்பு புள்ளியாக மாறும் என்றாலும் இதன் மூலம் தமிழகத்திற்கு வர வேண்டிய பெரும் முதலீடுகளையும் வேலை வாய்ப்புகளையும் ஆந்திரா அபகரிக்கும் வாய்ப்பும் உள்ளது.
ஆக மொத்தம் நாம் போட்ட திட்டங்கள் அனைத்துமே தடையாகி கிடக்கிறது. நாட்டின் பிற பகுதிகளுக்கு செல்ல வேண்டுமானால் ஓசூரில் இருந்து பெங்களூரு சென்று அங்கிருந்து பிற பகுதிகளுக்கு போக வேண்டியுள்ளது. ஆனால் பெங்களூருக்கு போகவே 3 மணி நேரம் ஆகிவிடுகிறது. அதனால் தான் ஓசூருக்கும் ஒரு ஏர்போர்ட் தேவை என்று கோரிக்கை எழுந்தபடி உள்ளது. ஓசூரை பொறுத்தவரை பிரதமர் செல்லும் பெரிய விமானங்கள் கூட பழுது பார்க்கும் பணிக்காக வருகின்றனர். ராணுவ விமான சோதனை களம் நடக்கின்றனர்.